Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what. எந்த ஒரு கவியும் ஓவியமும் கதையும் திரைப்படமும் முழுக்க முழுக்க கற்பனையானது அல்ல. கற்பனையாகவே இருப்பினும் கூட அதன் கரு ஓர் உண்மை சம்பவத்தை தழுவியதாக தான் இருந்திருக்கக்கூடும். ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லாத கவியோ கவிதையோ ஓவியமோ திரைப்படமோ சாத்தியமற்றவை. ஆனால் நாம் கண்டு ரசித்த சில திரைப்படங்கள் இந்தியாவில் தமிழகத்தில் நடந்த உண்மை சம்பவங்கள் என சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். பாம்பே, நாயகன் போன்ற படங்கள் உண்மை சம்பவம் என பெரும்பாலானோர் அறிவார்கள். ஆனால் ஹரிதாஸ், விண்மீன்கள், சத்தம் போடாதே, டார்லிங் டூ போன்றவை கூட உண்மை சம்பவங்கள் என நீங்கள் அறிவீர்களா? போலீஸ்காரர்கள் சம்பந்தப்பட்ட கதைகள். விசாரணை, லாக்அப் எனும் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். இது ஓர் உண்மை சம்பவமும் கூட. இரத்த சரித்திரம் ஆந்திராவில் இருக்கும் அனந்தபூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஆகும். பாண்டியராஜ் இயக்கிய கதகளி இவரது நண்பரின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். உடல் ஊனம் சார்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் கதைகள். ஹரிதாஸ் ஒரு போலீஸ் தந்தை மற்றும் ஆட்டிஸ்டிக் குழந்தை மத்தியிலான உறவு பிணைப்பு. இது இப்படத்தின் இயக்குனர் குமரவேலன் அவர்களுக்கு தெரிந்த ஒரு சிறுவனின் உண்மை கதை. விண்மீன்கள் எனும் படம் பெருமூளைவாதம் எனும் பாதிப்புடன் வாழ்ந்த நபரின் உண்மை கதை. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம். அந்த படத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய பிரேம் எனும் நபரின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். சாதாரண நபர்களின் கதைகள். சுதந்திரத்திற்கு முன்பு மதராஸ் மாகாணத்தில் தேயிலை எஸ்டேட்டில் நடந்த அடிமைத்தனம் கொடுமைகளை பற்றிய உண்மை கதைதான் பரதேசி. இந்த வருடம் விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியான பிச்சைக்காரன் படமும் ஒரு உண்மை சம்பவம்தான். ஊட்டியில் நான்கு நண்பர்களின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம்தான் கழுகு எனும் திரைப்படம். காதல் தடைகள் பற்றிய உண்மை கதைகள். காதல் திரைப்படம் ஒரு ரயில் பயணத்தில் இயக்குனரிடம் ஒரு கணவர் தன் வாழ்க்கையை பற்றி விவரித்த உண்மை சம்பவம். சத்தம் போடாதே ஆந்திராவில் தொண்ணூறுகளில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது ஆசிட் அட்டாக் பற்றிய உண்மை சம்பவமாகும்.
சைக்கோ த்ரில்லர் உண்மை கதைகள். யாகாவாராயினும் நா காக்க சென்னையில் ஓர் இளைஞனின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் ஆகும். அதிர்ச்சியான குழந்தை பருவம் கொண்டிருந்த ஒரு சிறுவனின் வாழ்க்கை சம்பவத்தை வைத்து எடுக்கப்பட்ட உண்மை கதைதான் நடுநிசி நாய்கள். இது அமெரிக்காவில் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. டார்லிங் டூ ஒரு நண்பர் கூட்டத்தில் ஒரு நண்பனின் இறப்பிற்கு பிறகு நடந்த அமானுஷ்ய சம்பவங்கள் தான் இந்த திரைப்படம். மணிரத்னம் ஸ்பெஷல். மணிரத்னம் உண்மை சம்பவங்களை புராண கதைகளை படமாக எடுப்பதில் வல்லவர். இவர் எடுத்த உண்மை சம்பவ திரைப்படங்கள் நாயகன் வரதராஜ முதலியார், குரு திருபாய் அம்பானி, இருவர் எம்ஜிஆர் கருணாநிதி. வகுப்புவாத பிரச்சனைகள் உண்மை கதைகள். மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு மற்றும் தொன்னூற்று மூன்று ஆண்டில் நடந்த வகுப்புவாத கலவரம்தான் பாம்பே திரைப்படம். தர்மபுரியில் பேருந்தில் வைத்து எரிக்கப்பட்ட மூன்று பெண்களின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் கல்லூரி. இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலை சம்பவத்தை தழுவி எடுக்க படம்தான் குப்பி. போராளிகளின் உண்மை கதைகள். ககாதியா வம்சம் மகாராணி ருத்ரமாதேவியின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் ருத்ரமாதேவி. கோவில்பட்டி வீரலட்சுமி ஒரு உண்மையான நபர். அவரது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தொகுப்பாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டது. அரவான் பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த உண்மை சம்பவம். இது காவல் கோட்டம் என்ற நாவலை தழுவி எடுக்கப்பட்டது. உண்மையான ராபின்ஹுட்களின் கதைகள். தென்னிந்திய மாநிலங்களின் எல்லைப் பகுதியில் வாழ்ந்து வந்த வீரப்பனின் வாழ்க்கையை தழுவி வனயுத்தம் திரைப்படம். சீவலப்பேரி பாண்டி அறுபதுகளில் திருநெல்வேலியில் சீவலப்பேரி எனும் கிராமத்தில் வாழ்ந்த உண்மையான நபரின் கதை. மம்பட்டியான் மலையூர் எனும் தென் மாவட்ட கிராமத்தில் வாழ்ந்த உண்மையான நபரின் கதை. சுயசரிதை. பாரதி, காமராஜர், பெரியார், ராமானுஜன் போன்றவை தமிழில் எடுக்கப்பட்ட சுயசரிதை படங்களாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do.